Idli chutney. Without idli, there is no chutney. Without chutney, there is no idli.
வணக்கம், வாங்க இன்றைக்கி அக்ஷய் வீட்டு சமையலில் ரெண்டு விதமான சட்னி ரெசிபிஸ் தாங்க பார்க்க போகிறோம். சட்னி பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம இட்லி வச்சு அப்படியே இட்லியில் மேலாப்பில் அந்த சட்னி ஊற்றி சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி தக்காளி சட்னி வந்து நம்ம ட்ராவலுக்கு எடுத்துகிட்டு போக போகிறதுக்கும் நல்லாவே இருக்கும். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக முடிச்சிடலாம். எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா இந்த சட்னி செஞ்சு வச்சேன்னா இட்லி ஊற்ற ஊற்ற சாப்பிட்டுட்டே இருப்பாங்க, காலியாகிட்டே இருக்கும். அவ்வளோ ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏற்கனவே வந்து பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியில் போட்டிருந்தேன், கேட்டிருந்தீங்க. இப்போ வாங்க எப்படி செய்யறதுன்னு போய் பார்க்கலாம். க்ரீன் கலர் சட்னிக்கு பார்த்திங்கன்னா தாளிப்பு வந்து நமக்கு ரொம்பவே முக்கியம். ஏன்னா அது நடுவில் நம்ம சாப்பிடும் போது அந்த வெங்காயம் வந்து நமக்கு ஆப்பிடும், அப்போ டேஸ்ட்டுன்னு ரொம்பவே நல்லாயிருக்கும். இட்லியுடைய ரேஷியோவும் நான் இதிலே சொல்லிடுறேன், வாங்க பார்க்கலாம். இப்போ தக்காளி சட்னிக்கு இந்த சைஸில் ஒரு மூணு தக்காளி எடுத்துக்கலாங்க. இப்போ இதை கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
கிலோ கணக்கில் எவ்வளோ ஆனந்தி?
இது கால் கிலோ. இப்போ ஸ்டவ்வில் ஒரு குக்கர் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி பழத்தை சேர்த்துடலாம். இது கூட ஒரு ஆறு பல் பூண்டு, காரத்துக்கு காஞ்ச மிளகா, நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நான் ஒரு அஞ்சு கார காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். கொஞ்சம் சுள்ளுன்னு காரம் வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். நம்ம மிளகாவுடைய காரத்தன்மைக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் காரம் கம்மியாக தான் இருக்கும். அப்புறம் சட்னிக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு, அப்புறம் இது கூடவே ஒரு பத்து முந்திரி. இப்போ தண்ணி சேர்த்துடலாம். சட்னி ரொம்ப ஈஸியாக வச்சு முடிச்சிடலாம். அது மாதிரி நம்ம இட்லி தோசையோட சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அது மாதிரி நீங்கள் ட்ராவல் போகும்போது எடுத்துகிட்டு போகிறதுக்கும் இந்த சட்னி ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். இப்போ குக்கர் போட்டு மூடிட்டு ஒரு அஞ்சு விசில் கொடுத்துடலாங்க. இப்போ சட்னி வந்து ஒரு அஞ்சாறு விசில் வந்து ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ நம்ம வெயிட் எடுத்துடலாம். இப்போ இதை நம்ம ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நமக்கு எல்லாமே ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம்.
இந்த தண்ணி என்ன பண்ணும் ஆனந்தி?
தண்ணி இது வேணும். ஃபஸ்ட்டு இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். அரைக்கிறது நல்லா மையாக அரைச்சிடணும். ஏற்கனவே எல்லாமே வெந்திருக்கு, அதனால் ஈஸியாக அழகாக மஞ்சிரும். இப்போ ஸ்டவ்வில் ஒரு குக்கர் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இதில் எண்ணெய் சேர்த்துடலாம். நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன் இந்த சட்னிக்கு. இந்த சட்னிக்கு கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்தா நல்லாயிருக்கும். எண்ணெய் வந்து ரொம்ப அதிகமாக சேர்க்கணும்னு இல்லை, கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கலாம். நம்ம பொதுவாக சில நார்மலாக ட்ராவல் கட்டுன்னு போகிற சட்னிக்கு நிறையா சேர்ப்போம். இதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். வேணால் இன்னொரு டேபிள் ஸ்பூன் கூட சேர்த்துக்குங்க, நீங்கள் எடுத்துகிட்டு போக போகிறீங்கன்னா. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இப்போ கடுகு சேர்த்துடலாம்.
இப்போ கடுகு பொரியும் போதே நம்ம கருவேப்பிலை சேர்த்துடலாம் கொஞ்சமாக. கூடவே கொஞ்சமாக பெருங்காயமும் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இப்போ தக்கா சட்னி விழுதை சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுருந்தோம்ல தக்காளியை வேக வச்ச தண்ணியை அதே மிக்சி ஜாரில் சேர்த்து சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூடவே நார்மலாக தக்காளி சட்னிக்கு நான் கொஞ்சமாக சர்க்கரை சேர்ப்பேன். ஏன்னா அப்போ தான் உப்பு புளிப்பு புளிப்பு காரம்லாம் நமக்கு வந்து பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். அதுக்காக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இப்போ சட்னி வந்து நமக்கு ஒரு அஞ்சு நிமிஷமாக லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுருக்கேங்க. இப்போ இந்த சட்னி நீங்கள் வந்து வீட்டிலே சாப்பிட்றேன்னா இந்த அளவுக்கு நமக்கு கொதிச்சா போதும். நமக்கு கொஞ்சம் நீங்கள் எடுத்துகிட்டு போக போகிறீங்க ட்ராவலுக்குன்னா இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நமக்கு கொதிக்க வச்சு இன்னும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்குங்க, நல்லெண்ணெய். அப்போ தான் நமக்கு வந்து கொஞ்சம் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ ஒரு நாள் எடுத்துகிட்டு போகிறோன்னா நல்லா தாங்கும், அதுக்கப்புறம் தாங்காது. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன் நான். இப்போ நம்ம வீட்டில் சாப்பிட்றதுக்கு இட்லி மேலே ஊற்றி சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் தண்ணியாகவே இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் எடுத்துகிட்டு போகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் கெட் கொதிக்க வச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் கெட்டியமாக ஆகிடும். அப்போ தான் நமக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு நல்லாயிருக்கும் ட்ராவலுக்கு. இப்போ நம்ம அடுத்தது green chutney தாங்க செய்ய போகிறோம். இப்போ green chutney செய்யறதுக்கு முன்னாடி இட்லியுடைய ரேஷியோவும் நான் இதிலே சொல்லிடுறேன், வாங்க பார்க்கலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் வந்து இட்லி ரேஷியோ சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அதோடைய லிங்க்கும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். விருப்பப்பட்டீங்கன்னா அதுலேயும் போய் பார்த்துக்குங்க. இட்லிக்கு மாவு எப்படி அரைக்கிறதுன்னு இருக்குது. நான் ஆறு கிளாஸ் வந்து நான் வந்து ஐஆர் இருபது இட்லி அரிசி நான் யூஸ் பண்ணுறது வந்து ஐஆர் இருபது இட்லி அரிசி தாங்க யூஸ் பண்ணுவேன். அது வந்து ஒரு ஆறு கப்பு ஆறு கிளாஸ், நான் ஒரு கிளாஸ் வச்சு தான் எடுத்துப்பேன். அதில் ஆறு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு உளுந்து, ஆறுக்கு ஒன்று தான் முழு உருட்டு வெள்ளை உளுந்து தான் யூஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் அதில் ஒரு ரெண்டு சி ஸ்பூனால், நம்ம சின்ன ஸ்பூனால் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இந்த மாதிரி ஸ்பூனால் ரெண்டு ஸ்பூன் வந்து வெந்தயம். இதெல்லாம் முன்னாடியே நம்ம ஊற வச்சிடணுங்க. ஊற வச்சுட்டு உளுந்து மட்டும் நம்ம அரைக்கிறதுக்கு ஒரு ஒன் ஹவர் நான் வந்து முன்னாடியே ஊற வச்சுருவேன். எல்லாத்தையும் ஒன் ஹவரே ஊற வச்சுருவேன். ஊற வைக்கும் போதே அதுக்கப்புறம் மறந்துடுவோன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அரைக்கும் போது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கிரைண்டரில் டேபிள் டாப்புன்றதுனால கிரைண்டரில் வெந்தயத்தை தான் ஃபஸ்ட்டு போட்டுருவேன். வெந்தயம் போட்டு கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் நமக்கு ஆட்டினோம்னா நமக்கு நல்லா அது பொங்கி வரும். அதுக்கப்புறம் உளுந்து போட்டு அரைச்சி அதை நல்லா நமக்கு நல்லா அரைச்சிக்கணும். தண்ணி நடுவில் நடுவில் உளுந்துக்கு பார்த்திங்கன்னா நல்லா தெளித்து தெளித்து அரைக்கணும். எடுத்து வலிச்சு வலிச்சு விட்டுட்டு கிரைண்டரில் கை வச்சு அப்படியே தண்ணி தெளித்து தெளித்து நடுவில் நடுவில் நம்ம ஆட்டினோம்னா தான் உளுந்து நல்லா புசு புசுன்னு வரும். நல்லா அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் அரிசி போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்க வேண்டியது தான். இதில் இந்த மாவில் நம்ம இட்லியும் ஊற்றலாம், தோசையும் ஊற்றலாம். இட்லி ரொம்பவே சாஃப்டாக நல்லாயிருக்கும்.
உப்பு போட்டு எப்போ கரைப்பீங்க ஆனந்தி?
மாவு நம்ம அரைச்சி நம்ம எல்லாமே கலக்கும் போதே அரிசி மஞ்சோன்னே அதிலே உளுந்தை சேர்த்துருவேன். சேர்த்துட்டு அது கூடவே உப்பையும் போட்டு ஒரு ஆட்டை ஆட்டி தான் எடுத்து வைக்கிறது. உப்பு போட்டு அரை மாவை வந்து கரைச்சி வைக்கிறது தான் ரொம்பவே நல்லது. அப்போ தான் அதுதான் வழக்கமும் கூட.
இப்போ green chutney செய்யலாமா?
ஆ, இப்போ green சட்னிக்கு இந்த சைஸில் ரெண்டு வெங்காயத்தை நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ அடுத்த சட்னிக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் எடுத்து வச்சுருக்காங்க. இதில் நம்ம கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துடலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துடலாங்க. அப்புறம் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். இன்றைக்கி நான் ஒரு நாலு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். காரம் வந்து நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். பூண்டு ஒரு அஞ்சாறு பல் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு வெங் வெங்காயத்தை நம்ம வதக்கிக்கலாம். வெங்காயம் வதக்கிறதுக்காகவும் சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பை இப்பயே சேர்த்துட்றேன். அப்போ தான் வெங்காயமும் நமக்கு வதங்கணும், வதங்கி வரும். வெங்காயத்தை இந்த அளவுக்கு நம்ம வதக்கிக்கினா நமக்கு சரியாக இருக்குங்க. இப்போ நம்ம கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. கூடவே கொஞ்சமாக புளி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு வதக்கு வதக்கிக்கினா போதுங்க. இப்போ ஸ்டவ்வை நான் ஆஃப் பண்ணிடுறேன். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். ஏன்னா அந்த சூட்லேயே வந்து கொத்தமல்லி தழை நமக்கு வந்து நல்லா வதங்கிடும். அதனால் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு ஒரு வத கரண்டியால் ஒரு வதக்கு வதக்கி விட்டுட்டு இப்போ பொட்டுக்கடலைங்க. பொட்டுக்கடலை நான் எடுத்துக்கிற வெங்காயத்துக்கு தகுந்த அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்க்குறேன். நீங்கள் எந்த அளவுக்கு வெங்காயம் எடுக்க போகிறீங்களோ அந்த அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்குங்க. நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலையை சேர்த்து அந்த சூட்லேயே ஒரு கலந்து கலந்து விட்டு இதை நம்ம ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ சட்னி ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. மிக்சி ஜாரில் இப்போ சேர்த்துடலாங்க. இந்த சட்னியை நம்ம அரைச்சி உடனே தாங்க எடுத்து சாப்பிட முடியும். ட்ராவலுக்குலாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு நல்லா இருக்காது. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துடலாம். இப்போ சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ சட்னியை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ ஸ்டவ்வில் அதே பேன்லேயே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தாளிக்கிறதுக்கு. அதில் எண்ணெய் காஞ்சோன்னே ஒரு அரை ஸ்பூன் கடு கடுகு சேர்த்துடலாங்க. கடுகு பொரியும் போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துடலாம். ஒரு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக வந்து வெங்காயம், ஒரு ஒரு சின்ன சைஸ் வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் தான் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அதை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயத்தை. வெங்காயம் சேர்த்துக்கும் போது இந்த சட்னிக்கு வந்து டேஸ்ட் ரொம்பவே இருக்கும்னா தாளிப்புக்கு வெங்காயம்னா நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேங்க. எல்லாத்தையும் சேர்த்து ஒரு வதக்கு வ நல்லா வதக்கிப்போம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சட்னியை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த சட்னி வந்து ரொம்ப கெட்டியமாக இருக்குது. அதனால் நம்ம தண்ணி வந்து இதுக்கு நிறையாவே சேர்த்துக்கலாம். ஏன்னா பொட்டுக்கடலாம் சேர்த்துக்கணும் சட்னி வந்து ரொம்பவே திக்காக இருக்கும். இந்த சட்னி கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சுன்னா தான் நமக்கு நல்லாயிருக்கும். அதனால் அந்த அளவுக்கு காரம் உப்பு எல்லாம் நமக்கு போட்டிருக்கிறதுனால கரெக்டாக இருக்கும். தண்ணி அதனாலவே நல்லா கூட சேர்த்துக்கிறேன். ஏன்னா இது வந்து கொஞ்சம் நேரம் ஆகும்போது கெட்டிப்படும். சட்னி ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. ஓரங்களில் பார்த்திங்கன்னா லேசாக அந்த பபிள்ஸ் மாதிரி வரும். அப்போ ஒரு கலந்து கலந்து விட்டுட்டு பவுலில் மாற்றிடலாங்க. இப்போ நமக்கு ரெண்டு விதமான சூப்பரான சட்னி வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நமக்கு நல்லா சூடான இட்லியும் ரெண்டு விதமான சட்னியும் நமக்கு சூப்பராக ரெடியாக இருக்குங்க. இப்போ சாப்பிட்டு டேஸ்ட் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு தக்காளி சட்னி சாப்பிட்றலாம்.
கரெக்டாக இருக்குது காரம் எல்லாம். க்ரீன் கலர் சட்னிக்கு பார்த்திங்கன்னா தாளிப்பு வந்து நமக்கு ரொம்பவே முக்கியம். ஏன்னா அது நடுவில் நம்ம சாப்பிடும்போது அந்த வெங்காயம் வந்து நமக்கு ஆப்பிடும். அப்போ டேஸ்ட்டுன்னு ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.